சட்டப்படி வீட்டில் எத்தனை கிலோ தங்கம் வைத்திருக்கலாம்? தங்கம் வாங்குவது, தங்கம் அணிவது, வீட்டில் சேமிப்பது என்பது இந்தியாவில் கொண்டாடப்படும் பழக்க வழக்கங்களில் ஒன்றாகும். கலாச்சாரத்தின் பின்னி பிணைந்து ஒரு முடிவில்லாமல் நீண்டு கொண்டிருக்கிறது. ஆரம்ப காலத்திலேயே தங்க நகைகள் என்பது பெண்களின் அழகுக்காக அணிவதாக இல்லாமல் அது அவர்களின் தனிப்பட்ட சொத்தாகவே பார்க்கப்படுகிறது. காலம் மாறி பெண்கள் பலவிதமான நகைகளை வாங்கி அணிந்து அழகுபடுத்தி கொண்டார்கள். ஆனால் எப்போதும் தங்கம் ஒரு பாதுகாப்பான முதலீடாகவே இருந்து வருகிறது. அதுவும் வீட்டில் உள்ள பெண்களிடம் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் ஒட்டுமொத்த உலக நாடுகளிலும் தங்க கையிருப்பில் உள்ள இந்திய பெண்களிடம் இருப்பது மட்டும் 11% என்கின்றன தரவுகள். அதாவது உலக தங்க கவுன்சில் அறிக்கையின்படி இந்திய பெண்களிடம் கிட்டத்தட்ட 24,000 டன் தங்கம் கையிருப்பில் உள்ளதாகவும், இது உலகம் முழுவதும் உள்ள தங்க கையிருப்பில் 11% எனவும் சுவாரஸ்ய தகவல் ஒன்றும் உள்ளது. அதாவது உலகளவில் அதிகம் தங்கம் வைத்திருக்கும் நாடுகளில் முதல் 5 நாடுகளில் மொத்த தங்க கையிருப்பை காட்டிலும் ஒட்டுமொத்த இந்திய பெண்களிடம் இருக்கும் தங்க நகைகள் அதிகம். அமெரிக்காவிடம் 8,000 டன்னும், ஜெர்மனியிடம் 3,300 டன்னும், இத்தாலியின் 2,450 டன்னும், பிரான்சில் 2,400 டன்னும், ரஷ்யாவில் 1,900 டன்னும் தங்கம் கையிருப்பில் வைத்திருக்கிறது என்றால் இந்திய பெண்கள் வைத்திருப்பதோ 24,000 என்று மலைக்க வைக்கிறது புள்ளி விவரங்கள். இவ்வளவு தங்கம் வைத்திருக்கிறோமே, இது சட்டப்படி சரியா? ஒருவர் வீட்டில் சட்டப்படி எவ்வளவு தங்கம் வைத்திருக்கலாம் என்று ஏதேனும் வரையறை உள்ளதா என்பதை பற்றி நீண்ட காலமாக மக்களிடையே எழும் கேள்வியாகும். அதாவது வருமான வரித்துறை என்பது ஒருவர் எவ்வளவு தங்கம் வைத்திருக்கிறார் என்பது பற்றி கேள்வி எழுப்புவதில்லை. ஆனால் தங்கம் வாங்கியது எப்படி, அதற்கான வருமானம் எங்கிருந்து வந்தது, பாரம்பரிய நகையாக இருந்தால் அதற்கான ஆதாரம் போன்றவைதான். ஒரு திருமணமான பெண் என்றால் அதிகபட்சம் 500 கிராம் வரை தங்கம் வைத்திருக்கலாம். திருமணமாகாத பெண்கள் 250 கிராம் வரை தங்கம் வைத்திருக்கலாம். ஆண்களாக இருந்தால் அதிகபட்சமாக 100 கிராம் வரை தங்கம் வாங்கி கையிருப்பில் வைத்திருக்கலாம். இப்படி என்றால் ஒரு திருமணமாகாத மகளை கொண்டிருக்கும் சிறிய குடும்பத்தின் அதிகபட்ச 850 கிராம் தங்கம் வைத்திருக்கலாம் என்கின்றன கணக்குகள். இவையெல்லாம் ஒரு தோராய மதிப்பு தான். ஒருவர் வீட்டில் இருக்கும் தங்கத்தின் மதிப்பு அவர்களது வருமானத்திற்கு ஏற்றதாக இருக்கும் பட்சத்தில் எந்த விதமான சிக்கலும் இல்லை. இதற்கு மேல் தங்கம் வாங்கி வைத்துக் கொள்வது சட்டப்படி விரோதம் அல்ல என்றாலும் அதற்கான வருமானத்தை கணக்கில் காட்ட வேண்டும்.